நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். மனிதன் யார்? மனிதன் உயிரா உடலா? மனிதனின் கடமை என்ன? இந்த வாரம் நேற்று நான் யார், அதன் தொடர்ச்சியாக இன்று ஞாயிற்றுக்கிழமை நாம் கடவுள் நிலை என்பதை அந்த பதிவில் அறிந்து உணர்ந்து கொண்டு அந்த கடவுள் நிலையை பற்றி நாம் இப்பொழுது தொடர்ச்சியை பார்ப்போம். மூர்த்தி தல தீர்த்தம் முறையாய் தொடங்கினோர் வார்த்தை சொல சற்குருவும் வாய்க்கும் பராபரமே என்று தாயுமான சுவாமிகளும் கல்லாலின் புடையமர்ந்து நான் மறையா ரங்கு முதற் கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கிருந்த பூரணமாய் மறைக்க பாலாய் எல்லாமா அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்தொடக்கை வெல்வாம் என்று பரஞ்சோதி முனிவர்களும் கூறியுள்ளார்கள். ஐம்புலக் கயிற்றால் கட்டுண்டிருக்கும் ஒருவன் தன்னைத்தானே விடுவித்து கொள்ள முடியாது. அதை அறிந்த ஒரு குருபிரானால் தான் தன்னை விடுதலை செய்து கொள்ள முடியும். மேலும் அவர் அந்த குருபிரான் அந்த குரு பெருமான் மற்றவருக்கு விடுதலை அளிக்கும் அதிகாரத்தை இறைவனிடமிருந்து இறைவனிடமிருந்து பெற்றிருக்க வேண்டும். அவர்களே மெய் சற்குரு. அந்தமுள்ள பிரணவத்தை அறியவென்றால் அந்நாடு சென்று வரும் ஆசான் வேண்டும் என்றும் ஔவையார் குரலில் குருவி நடிபணிந்து கூடுவதல்லார்க்கு அருவமாய் நிற்குஞ்சிவம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. மான மாணிக்க வாசக பெருமானுக்கு திருப்பெருந்துறையில் குருமூர்த்தி மூர்த்தமாக வந்து அருள் செய்த அம்பலவாணரும் மனித வடிவம் தாங்கியே வந்தனர். இதுபோலவே சித்தி பெற்ற யாவர்க்கும் மனித வடிவத்திலேயே குருபிரான்கள் வந்து அருள் செய்து செய்துள்ளார்கள் என்பது தொன்று தொட்டு வந்தோர் உண்மையாகும். ஏனென்றால் ஓர் உருவம் ஒரு நாமம் ஒன்றுமிலான் ஆகிய கடவுள் தானே தனது அருவ வடிவில் நேரில் பிரத்யட்சமாக வருவார் என்று என்பது கூடாத காரியம்.
அப்படி கடவுள் அருவத்தில் வந்தால் ரூபியாகிய நீ அவரை எப்படி அறிவாய்? ஆதலால் மனித வடிவத்தில் வருகிற உத்தம சத்குருவை அடைந்து இறைவனடியே சேராதவர்கள் பிறவி கடலை நீந்தல் என்பது முடியாத காரியம். கட் பண்ணிட்டு தொடர்றேன். நமஸ்காரம்.